உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், Dr. Sri Kumar ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே மீன ராசியை சார்ந்தவர்கள் யார் யார்? மீனானது ஆற்றிலே சுத்தம் செய்வது போல, குளத்திலே அழுக்குகளை நீக்கி சுத்தம் செய்வது போல, மற்றவர்களுக்கு உதவி செய்து அழகு பார்க்கக்கூடியவர்கள், மேலும் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக இருந்து யாருக்கும் கெடுதலை செய்யாமல் நல்லதை செய்து அவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கி நல்ல பாதையிலே அழைத்து செல்லக்கூடியவர்கள் இந்த மீன ராசியை சார்ந்தவர். இவர்களுடைய பக்தியால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடியவர். இந்த மீன ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? பூரட்டாதி 4, உத்தரட்டாதி 1, 2, 3, 4 பாதங்கள், ரேவதி 1, 2, 3, 4 பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் மீன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த மாதத்திலே 5 பெயர்ச்சி நடக்கிறது. சுக்கிரனின் 2 பெயர்ச்சிகளும், சூரியனின் 1 பெயர்ச்சியும், செவ்வாயின் இன்னொரு பெயர்ச்சியும், இன்னொரு பெயர்ச்சி புதனால் ஏற்படுத்தப்படுவதால், அதனால் நல்லது கெட்டது என்பதை கலந்து இந்த மாதத்திலே பெறக்கூடிய மீன ராசிக்காரர்களுடைய ஆகஸ்ட் மாத பலாபலன்களை இப்பொழுது நாம் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நட்பினை உயிரை விட மதிக்கும் மீன ராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளையும் கிடைக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகளை பெறுவீர்கள். அனுகூலமான பலன் இந்த மாதம் முழுவதும் இருக்கும். பணவரவு மன திருப்தியை தரும். புதிய நபர்களின் அறிமுகம், அவர்களுடைய நட்பும் இந்த மாதத்திலே நீங்கள் கிடைக்க பெறுவீர்கள். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த ஒரு காரியம் சுமூகமாய் நடந்து மகிழ்ச்சியை உண்டாக்கும். வாகனங்களை பயன்படுத்தும் பொழுது கவனம் தேவை. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். நிதி நிலைமை சீர்படும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பட்ட சிரமங்கள் குறை. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு குறைந்து காணப்படும். எதிர்பார்த்த இடத்திற்கு மாற்றம் கிடைக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை நீங்கி மகிழ்ச்சி உண்டாகும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அவர்களுடைய பிள்ளைகள் மூலம் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கி அவர்களுடன் சந்தோஷமாக வெளியே சென்று வருவீர்கள். பெண்களுக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமாய் நடக்கும். மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும். கலைத்துறையினருக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதமும் போன்றவை ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. காரிய அனுகூலம் ஏற்படும். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவர்ந்து வருவீர்கள். எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். பணவரத்து கூடும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல் துறையினருக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனை தீரும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த கஷ்டங்கள் நீங்கும். எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகும். அரசாங்கம் மூலம் லாபம் ஏற்படும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் சாதகமாய் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே முன்னேற்றம் காண முடியும். முழு மூச்சுடன் செயல்பட்டு எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பூரட்டாதி 2, 3, 4 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் குடும்பத்திலே தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவு உண்டாகும். சகோதரர்கள் மூலம் உதவி கிடைக்கும். உறவினருடைய வருகை இருக்கும். பிள்ளைகளிடம் அனுசரணையாய் நடந்து கொள்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் துணிச்சலுடன் ஈடுபட்டு காரிய வெற்றியை காண்பீர்கள். பண வரத்து திருப்தி தரும். வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை தரும். எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நல்லது. பிள்ளைகளையே பற்றிய கவலைகள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ரேவதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் வீண் மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை சிக்கிக் கொள்ளலாம். திடீர் கோபம் ஏற்படும். தேவையற்ற வீண் செலவுகளும் உண்டாகும். ஆன்மீக எண்ணம் ஏற்படும். தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இழுபறியான நிலை காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதல் பணி சுமையும் வீண் அலைச்சலும் உண்டாகும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள், தெய்வீக காரியங்கள் என்னென்ன?
சிவபெருமானை வணங்கி வர எல்லா காரியங்களும் நல்லபடியாய் நடக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனையும் தீரும். அதற்ற கிழமைகள் ஞாயிறு, புதன், வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் 11, 12. அதற்ற தினங்கள் ஆகஸ்ட் 3, 4, 5, 31. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை 6 மணி அளவிலும் மாலை 6 மணி அளவிலும் இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. கவனத்துடன் அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். குறிப்பாக மதியம் 2 மணி அளவிலே ஒவ்வொரு நாளும் தினப்பலனும் ராசி பலனும் சொல்லப்படுகிறது. அதிலே 5 பகுதிகள் இணைக்கப்படுகிறது. 1 ஜோதிட சிறுகுறிப்பு, 2 கோச்சார சிறுகுறிப்பு, 3 பஞ்சாங்க குறிப்பு, 4 அன்றைய நாளின் தின பலன் குறிப்பு, 6 ஒட்டுமொத்தமாக சொல்லப்படுகின்ற பரிகாரங்களும் அதனுடைய பலாபலன்களும் என்ற அந்த குறிப்பும் இணைத்து தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம், விளக்கங்களை பெறலாம், ஆலோசனையும் பெறலாம். இதுவரையில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.